வணக்கம் மகளே. அசாம் மாநிலத்தில் உள்ள ஒரு வனத்துறை அலுவலகத்தை சுற்றி புதர் மண்டி கிடந்திருக்கு. அதை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தூய்மை பணியாளர்களை அழைச்சிட்டு வந்து சுத்தப்படுத்த சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளர் வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி ஒரு சூட்கேஸ் கிடக்கிறத பார்த்துருக்காங்க. சரி, யாரோ ஒரு பழைய சூட்கேஸை கொண்டு வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் தூய்மை பணியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சூட்கேஸை நெருங்கும் போது தான் அது பழைய சூட்கேஸ் அல்ல, புதிய சூட்கேஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கும்போது தான் அந்த சூட்கேஸ் இருந்து ஒரு சிறுவனுடைய கால் வந்து வெளியே தொங்கியிருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த தூய்மை பணியாளர்கள் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் விரைந்து வந்து அந்த சூட்கேஸை திறந்து பார்க்கும்போது அந்த சூட்கேஸுக்குள்ள ஒரு சிறுவனுடைய உடல் இருந்திருக்கு. அந்த சிறுவனுக்கு ஒரு 10 வயது மதிப்பு இருக்கும். அந்த சிறுவனுடைய உடலை பார்த்து போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்தாங்க. உடனடியாக அந்த சிறுவன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்து இந்த சிறுவன் யார் அப்படின்னு சொல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையை மேற்கொண்டாங்க. இந்த சிறுவன் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சுற்றி இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் யாராவது சிறுவன் காணாமல் போயிருக்கானா அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இறந்து போன சிறுவனுடைய பெயர் மிருன் மொய் பர்மன், வயது 10 என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. டியூஷனுக்கு போன தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி அவருடைய தாயாரான தீபாவளி தான் போலீஸ் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இதையடுத்து போலீசார் வந்து தீபாவளியை அழைச்சிட்டு போய் சிறுவனுடைய உடலை காட்டியிருக்காங்க. அவங்க சிறுவனுடைய உடலை பார்த்து கதறி அழுது, இது என்னுடைய மகன் தான், என்னுடைய மகனை வந்து யார் கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சிருக்காங்க. என்னுடைய மகனை யார் கொன்னாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க போலீசார்கிட்டையும் கேட்டுக்கிட்டாங்க. இதையடுத்து போலீசார் வந்து தீபாவளியை வந்து இப்போ தீபாவளி கிட்ட வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் வந்து தீபாவளி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என் கணவனை பிரிந்து தற்போது விவாகரத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் என்னுடைய மகனும் தான் நாங்கள் தனியாக தான் வாழ்ந்துட்டு வரோம். சம்பவத்தன்று என்னுடைய மகன் வந்து டியூஷனுக்கு போனான், ஆனால் வீட்டுக்கு வரலை. நான் போய் டியூஷன் ஆசிரியர் கேட்கும்போது உங்கள் பையன் எப்போ போயிட்டானே அப்படின்னு சொன்னாங்க. இதனால் நான் என்னுடைய பையனை பல இடங்களை தேடி பார்த்தேன், அவன் கிடைக்கல. அதனால் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு புகார் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவருடைய அம்மாவான தீபாவளி வந்து சொல்லியிருக்காங்க. இதையடுத்து போலீசார் வந்து சம்பவம் நடந்த இடத்துல ஏதாவது சிசிடிவி கேமராக்கள் பதிவாயிருக்கா, காட்சிகள் பதிவாயிருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சாங்க. ஆனால் அந்த இடத்துல அதிகமான ஆள் நடமாட்டம் இல்லாததால் அங்கே எங்கேயுமே வந்து சிசிடிவி கேமரா இல்லை. இதனால் போலீஸாருக்கு அதில் பெரிய பிரச்சனையும் ஏற்பட்டுச்சு. அதே போல் சம்பவம் நடந்த அன்று வந்து அந்த இடத்துல பதிவான மொபைல் லொக்கேஷனை வச்சு குற்றவாளியை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனால் சம்பவம் நடந்த அன்று அங்கே யாருமே வந்து அந்த இடத்துக்கு வரலை அப்படிங்கிறதையும் போலீஸார் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே எந்த விதமான மொபைலும் வந்து பயன்படுத்தலை அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிய வந்துச்சு. இதனால் குற்றவாளியை பிடிக்கிறதுக்கு போலீஸார் வந்து திணறினாங்க. ஒரு கட்டத்தில் தீபாவளி மீது வந்து போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. கணவனை பிரிந்து வாழ்கிறாங்க, அதனால் தாயார் ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சந்தேகத்தில் தீபாவளியுடைய அக்கம் பக்கத்தார் வீட்டுக்கிட்ட வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் போலீஸாருக்கே ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிய வந்திருக்கு. அதாவது தீபாவளியுடைய வீட்டுக்கு ஒருத்தர் அடிக்கடி வந்துட்டு போகிறதாகவும், தீபாவளி வந்து ஒருத்தரோட தகாதவரோட இருப்பதையும் அக்கம் பக்கத்தாருக்கு வந்து போலீஸார்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து போலீஸார் வந்து மறுபடியும் தீபாவளி அழைச்சி வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. ஆரம்பத்தில் அவங்க சொன்ன விஷயத்துக்கும் அவங்க தகாதவர்கள் இருப்பது தெரிஞ்ச பிறகு போலீஸார் அவங்களுடைய நடத்திய விசாரணைக்கும் அவங்க முன்னுக்கு பின் முரணாகவே பதிலளிச்சிருக்காங்க.
அதை எடுத்து போலீஸார் தங்களுடைய பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது தான் தீபாவளி அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. தன்னுடைய கள்ளக்காதலுக்கு தன்னுடைய மகன் இடையூறாக இருப்பதால் தான் நான் அவனை கொலை செஞ்சேன் அப்படிங்கிறத உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. தீபாவளி வந்து ஒரு மருத்துவமனையில் பணி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஜோதி மோய் அப்படிங்கிற ஒரு நபர் அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் எங்களுக்குள்ள திருமணத்தை மீறிய உறவாக இருந்திருக்கு. அதன் பிறகு தீபாவளியும் ஜோதிபாயும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்திருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தீபாவளி வந்து ஜோதிபாயை திருமணம் செஞ்சு கொள்ள முடிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கு ஜோதிபாய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முறையாக அவனுடைய கணவன்கிட்டேருந்து விவாகரத்து வாங்கு, அது மட்டும் இல்லை அவனுக்கு பிறந்த குழந்தையை என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் ஒன்றை வேணால் திருமணம் செஞ்சுக்கிறேன், ஆனால் அவனுடைய குழந்தையை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, முதல்ல கணவன்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தான் தீபாவளி தான் கணவனிடமிருந்து விவாகரத்து கோரி மனு தாக்கலும் செஞ்சிருந்தாங்க. இந்த சூழலில் தான் தன்னுடைய குழந்தையும் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. சம்பவத்தன்று டியூஷன் முடிச்சுட்டு வந்த தீபாவளியுடைய மகனை ஜோதிபாய் தான் வந்து சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவரை எப்படியோ நைஸாக பேசி அந்த வனப்பகுதிக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்கே போனதுமே அந்த பையனை வந்து கொலை செஞ்சுருக்காரு. அதுக்கப்புறம் அவரை முன்னாடியே எடுத்துகிட்டு போன அந்த சூட்கேஸில் அந்த சிறுவனுடைய உடலை வச்சு அங்கே முட்புதரில் வந்து தூக்கி வீசிட்டு வந்திருக்காரு. அங்கே எந்த விதமான சிசிடிவி காட்சிகளும் இருக்காது, நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு இந்த கொடூரமான ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு தீபாவளி கிட்ட வந்து உன்னுடைய மகனை நான் கொலை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த சம்பவம் நடந்த அன்று தீபாவளியும் ஜோதி போயும் அடிக்கடி செல்ஃபோனில் பேசியிருக்காங்க. இதையும் போலீஸார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதையடுத்து போலீஸார் அந்த சிறுவனை கொலை செய்த தீபாவளியும் அவருடைய கள்ளக்காதலான ஜோதிபாதியும் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.